Hello Fire Fact channel viewers, இது தேங்காய் சட்னி இப்போ பண்ண போகிறோம். எங்களோட ரெசிபிஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தேங்காய் சட்னிக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு தேங்காய், ஒரு சின்ன தேங்காய், இவ்வளோ பெரிய தேங்காய்னு வச்சுக்கோங்க. அதுலேருந்து துருவி இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். 2 மூடியும் துருவி இருக்குது. ஸோ ஒரு ஃபுல் தேங்காய், அப்புறம் ஒரு கப்பு ரோஸ்டட் சென்னா டால் ஆர் பொட்டுக்கடலை, அப்புறம் 5 பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஜிஞ்சர் சின்ன பீஸு தாளிக்கிறதுக்கோசரம் கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். அப்புறம் இது உப்பு சேர்த்துக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது தேங்காய் சட்னிக்கானது எல்லாம் ரெடி பண்ணியிருக்குங்க. இப்போ அரைக்க போகலாம். தேங்காய் சட்னிக்கு அரைக்க போகிறோங்க. தேங்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா 5 போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு நான் 1 டீஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் மிச்சம் வச்சுருக்கேன், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, தேங்காய் சட்னி அரைச்சாச்சு, ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொஞ்சம் கொர கொரண்டாக அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு நான் சேர்த்துன அளவே போதுமாக இருக்குது, அதனால் நான் அதுக்கு மேலே சேர்த்த போகிறதில்ல. கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ தாளிக்க வேண்டியது தான். தேங்காய் சட்னிக்கு தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய். என்ன எண்ணெய் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுறேன். படபடன்னு வெடிக்குது, ஜாக்கிரதையாக இருக்கணும், கையில் படாமல். கருவேப்பிலை அவ்வளோதாங்க. நல்லா யம்மி தேங்காய் சட்னி ரெடி.
பாருங்கள், தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சதுன்னா எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.